ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று சிஎஸ்கே மற்றும் மும்பை இந்தியன்ஸ் இந்த இரண்டு அணிகளுக்கு இடையே நடந்த போட்டியில் மகேந்திர சிங் தோனி அவர்களுடைய ஆக்டிவிட்டியை பார்த்து மிரண்டு போயிருக்கக்கூடிய கிரிக்கெட் ஜாம்பவான் தான் தற்போது அவருடைய சில முக்கியமான நுணுக்கமான கிரிக்கெட்டிங் ஸ்கில்ஸை பற்றி பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாது அவரை எப்படி யங்ஸ்டர்ஸ் வந்து உதாரணமாக எடுத்துக்கொண்டு அவரிடம் இருந்து கேமை வந்து கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்றது குறித்தும் பேசியிருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். சிஎஸ்கேவும் மும்பை இந்தியன்ஸ் இந்த இரண்டு அணிகளும் பார்த்தீங்கன்னா நேற்று சேப்பாக்கம் ஸ்டேடியத்தில் நடைபெற்ற போட்டியில் வந்து மோதினாங்க. இந்த போட்டியில் முதல்ல டாஸ் வின் பண்ண சிஎஸ்கே அணி கேப்டனான ruturaj gaikwad பந்து வீச்சை தேர்வு பண்ணாங்க. மும்பை இந்தியன்ஸ் அணி பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் இருந்தே சிஎஸ்கேவுடைய பந்து வீச்சை சமாளிக்க தடுமாறி கொண்டு இருந்தாங்க. இருபது ஓவர் முடிவுக்கு ஒன்பது விக்கெட் இழப்பிற்கு நூற்றி ஐம்பத்தி ஐந்து ரன்களை மட்டுமே அவங்களால எடுக்க முடிஞ்சுது. இதில் அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா திலக் வர்மா முப்பத்தி ஒரு ரன்களையும், சூரியகுமார் யாதவ் இருபத்தி ஒன்பது ரன்களையும், தீபக் சகார் இருபத்தி எட்டு ரன்களையும் வந்து எடுத்திருந்தாங்க. இதில் சிஎஸ்கே அணி தரப்பில் பார்த்தீங்கன்னா நூர் அகமது நாலு ஓவருக்கு பதினெட்டு ரன்களை விட்டு கொடுத்து நாலு விக்கெட்டுகளை அள்ளியிருந்தாங்க. கலீல் அகமது நாலு ஓவருக்கு இருபத்தி ஒன்பது ரன்களை விட்டு கொடுத்து மூணு விக்கெட்டுகளை அள்ளியிருந்தாங்க. நாதன் எல்லிஸ், ரவிச்சந்திரன் அஸ்வின் தலா ஒரு விக்கெட்டை வீழ்த்தியிருந்தாங்க. இந்த போட்டியில் முக்கியமான ஒரு திருப்புமுனையான விக்கெட் எதுன்னு பார்த்தீங்கன்னா நூர் அகமது அவர்களுடைய பந்து வீச்சில் கேப்டனான சூரியகுமார் யாதவ் அவர்கள் மகேந்திர சிங் தோனி அவர்களுடைய மிகவும் மின்னல் வேகத்தில் செய்யப்பட்ட ஒரு ஸ்டம்பிங்கால் அவுட் ஆக்கப்பட்டது தான் இந்த போட்டியோட திருப்புமுனை அப்படின்னே சொல்லலாம். நூர் அகமது அவர்களுடைய பந்து வீச்சை எதிர்கொள்ள அனைவரும் திணறி கொண்டிருந்த நேரத்தில் ஒரு பால் ஸ்டெப் டவுன் பண்ணி இறங்கி வந்து கவர்ஸ் திசையில் அடிப்பதற்கு முயற்சி பண்ணாங்க சூரியகுமார் யாதவ். ஆனால் அந்த பாலை மின்னல் வேகத்தில் பிடிச்சு கண்ணிமைக்கும் நேரத்தில், அதுவும் பாயிண்ட் ஒன் டூ செகண்ட்ஸில் அந்த பாலை பிடிச்சு ஸ்டம்பிங் பண்ண மகேந்திர சிங் தோனி சூரியகுமார் யாதவுடைய விக்கெட்டை தூக்குனாங்க. இந்த போட்டி துவங்குவதற்கு முன்பாக சூரியகுமார் யாதவ் அவர்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கப்பட்டுச்சு. அது என்ன அப்படின்னா, அன்கேப்டு பிளேயரான மகேந்திர சிங் தோனி அவர்களை தடுப்பதற்கு உங்களிடம் என்ன திட்டம் இருக்குது அப்படின்னு கேட்டாங்க. அதற்கு சூரியகுமார் யாதவுடைய பதில் என்னவா இருந்துச்சு அப்படின்னா, இது வரைக்கும் அவரை தடுப்பதற்கு எத்தனையோ திட்டங்கள் போடப்பட்டிருக்கு, அது ஆனால் அது நடந்துச்சா? அது நடக்கலை. அதனால் நாங்களும் வந்து முயற்சி தான் பண்ணுவோம், எங்களால் தடுக்க முடியுமா அப்படிங்கிறது தெரியலை அப்படின்னு அவர் சிரித்து கொண்டே பதில் சொன்னாங்க. தற்போது அதற்கு ஏற்றவாறு சூரியகுமார் யாதவுடைய விக்கெட்டையே மகேந்திர சிங் தோனி stumping மூலமாக தூக்குனது தான் தற்போது இந்த போட்டியுடைய ஹைலைட் அப்படின்னே சொல்லலாம். போட்டி முடிஞ்சதுக்கப்புறம் நூர் அகமது அவர்களும் அதை தான் வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த நிலைமையில் இது குறித்து பேசியிருக்கக்கூடிய பாகிஸ்தான் அணியின் முன்னாள் லெஜண்டான ஷோயப் அக்தர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மகேந்திர சிங் தோனி நாற்பத்தி மூணு வயசுலையும் இப்படி ஃபிட்டாக இருந்து இளம் வீரர்களுக்கு நிகராக தற்போது கிரிக்கெட் விளையாடுவதை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது. அவருடைய ஸ்டம்பிங் வேகத்தை பார்த்து நான் மிரண்டு போயிட்டேன். மனுஷன் இருபத்தஞ்சு வயசில் எப்படி கிரிக்கெட் விளையாட உள்ளே வந்து அவருடைய திறமையை நிரூபித்தாரோ அதே போல தான் தற்போது வரைக்குமே இருக்கார். அவருடைய தற்போதைய ஃபிட்னஸை பார்க்கும்போதும் மேலும் பத்து வருஷம் கூட அவரால் கிரிக்கெட் விளையாட முடியும் போல். அந்தளவுக்கு அவர் பார்த்தீங்கன்னா ஃபிட்னஸாகவும் தன்னுடைய ஸ்கில்லில் எந்த ஒரு குறையுமே இல்லாமல் இருக்காங்க. இவரை பார்த்து மற்ற இளம் வீரர்கள் அனைவருமே கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு தற்போது அவங்க சொல்லியிருக்காங்க. இன்னும் கிரிக்கெட் உலகில் எத்தனை பிளேயர்ஸ் வந்தாலும் போனாலும் மகேந்திர சிங் தோனி அப்படிங்கிறது அவர் ஒருத்தர் மட்டும்தான், அவரை மிஞ்சுவதற்கு யாருமே கிடையாது அப்படின்னு அவரை வெகுவாக பாராட்டி பேசியிருக்காங்க அக்தர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.